சரவண பவ வேலிருக்க வின இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை என் பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வதும் என் கடமை மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் எப்படி சூழ்கிறதோ அதை போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும் அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது உன் வாழ்க்கையில் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகிறேன் நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஓர் இடத்தில் இன்று நிலையூன்றி வேறாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நெருங்கிவிட்டாய் குழந்தையே என்னை நம்புகிறாய் அல்லவா என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து செவிமடுத்து எடுக்கிறாயல்லவா அப்படியென்றால் உன்னை நம்பு உனக்குள்தான் என் ஒளி கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல்புரிய வைப்பேன் என்று நம்பு அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிகுறிக்கும் தடங்கல்களுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம் அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என நினை நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன் மாற்றுவேன் என நினைக்காதே என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிடாதே உன் மன வருத்தம் மாறப்போகிறது சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகின்றேன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே இப்போது உன் வாழ்வில் நடந்து வருகிறது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் குழந்தையே உன்னை வில வைத்தவர்கள் முன் நான் எழ வைப்பேன் உன்னை அள வைத்தவர்கள் முன் நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன் நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம் இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் நமக்கு அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள் இதனால் இது நல்லதா இது கெட்டதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் இருக்கிறோம் இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு அழைத்து செல்வேன் பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும் நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலே போய்விடும் குழந்தையாயிருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய் அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாகப் பார்க்க முடிகிறது கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய் அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகின்றாய் அறியாத பருவத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ளபோதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் முன்பு இருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் தொடர்ந்து முன்னேறு எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும் உன்னுடனேயே உன் மனதில் நான் இருக்கின்றேன் நீ வாய்த்திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையோடு என் நாம ஜபம் செய் மனம் தூய்மையானதாக இருந்தால் எதை கண்டும் பயப்பட தேவை இருக்காது கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகின்றது எதிலும் மலவறிந்து வாழ பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது தானே எதுவும் நிலையில்லாத இந்த பிரபஞ்சத்தில் உன் கவலைகளும் கூட நிரந்தரமில்லை காலத்தோடு கரைந்து போகும் கவலைகளை நினைத்து விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்காதே விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது இன்றோடு அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும் நீ நிம்மதியாக இருக்கப் போகிறாய் குழந்தையே காற்றில் இருக்கும் தன்மைதான் நம்முடைய மூச்சாய் நம் உடம்பில் உள்ளது அப்படியென்றால் அது எந்த அளவிற்கு மாசுபடாமல் இருக்க வேண்டும் அதே போலத்தான் நம் மனமும் எண்ணங்களும் மாசுபடாமல் பார்த்து கொண்டால்தான் சுத்தமான வாழ்க்கையை வாழ முடியும் எதையும் நினைத்து குழம்பாதே எல்லாம் நல்லதாய் நடக்கும் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது என்னை மீறி எதுவும் போவதில்லை குழந்தையே உன்னை நான் தேர்த்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே என் வாக்கு என்றும் பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை என்னிடமிருந்து நீ எடுத்து செல் என் கஜானாவின் வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்து இருக்கும் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் இது நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு உன் கரும பலன்கள் உன்னை விட்டு பொடி பொடியாக போகிறது வாழ்க்கையில் பெயர் புகழ்பெற்று நீ உயரப் போகிறாய் உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான் நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் நீ கொஞ்சம் பார் என்ன நடந்திருக்கும் என்று நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறக்காதே நான் நிற்கிறேன் உன் கண்களின் முன்னிலையில் நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காணத் துடிப்பாய் அப்போது நான் உன் தோன்றும் தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது நீ எதற்கு கலங்குகிறாய் உன்னோடு நான் இருக்கிறேன் அனைத்திலும் இருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகிறேன் உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன் உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நின்று இருக்காதே உன் தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு நான் காத்திருக்கின்றேன் உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதை புரிந்துவிட்டாயல்லவா உலகத்தில் என் சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கிறது சூழ்நிலைகளை கையாளும் முறையில்தான் என் நிம்மதி அடங்கியுள்ளது எதிரே கூர்மையான என்ன ஆயுதங்கள் வந்தாலும் என் நிலை என் மன அமைதியை நான் பார்த்து கொள்வேன் அவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது ஏனென்றால் நான் தீங்கு செய்யவில்லை அதனால் பயம் எனக்கு வேண்டாம் அதையும் தாண்டி அவர்களால் எனக்கு துன்பம் வருகிறது என்றால் அதை நான் வணங்கும் தெய்வம் பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்நிலை என் தேடல்களுக்கான அனைத்து அர்த்தமும் என்னிடம் என் ஆத்மாவான என் தெய்வத்திடம்தான் இருக்கிறது என்ற உன் நம்பிக்கை உன் பக்தியின் உயர்நிலையில்தான் உன் அழகு பிறக்கின்றது உன்னிடம் ஒன்று கூறுகிறேன் கேள் நீ இல்லையேல் நான் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக என் ஆசிர்வாதங்களோடு நான் உன்னை வாழ்த்தப் போகிறேன் உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது நீ என்ன செய்தாலும் அது என் நல்லதற்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு எவ்வித கஷ்டங்களையும் நான் நேர விட மாட்டேன் குழந்தையே எவர் மீதும் நீ கோபம் கொள்ளாதே எவர் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுவார்கள் வழி கடந்தும் வாழ பழகு நீ நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் வறுமையும் மாறும் இழந்ததை மீண்டும் பெறுவாய் உன் விதியின் மாற்றத்தை மாற்றியமைப்பதை நான் என் கடமையாக கருதுகின்றேன் என் தங்கமே வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றியடைய முடியாது போராட்டமே வெற்றியின் முதற்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும் வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம் அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும் தினமும் மலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லையே மதிப்பது இல்லையே என்று வருந்தாதே அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் தைரியத்தை இழந்து விடாதே பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடாதே அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சாலச் சிறந்தது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய்